Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சத்யராஜ் நடித்து மோசமாக ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சத்யராஜ் நடித்து சராசரிக்கும் குறைவான நாட்கள் ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். அதாவது சத்யராஜ் நடித்து சரியாக ஓடாத படங்களை பார்ப்போம். சத்யராஜ் கதாநாயகனாக நடித்த படங்களை மட்டும் இப்பொழுது பார்ப்போம். 1989இல் தர்மம், 1987இல் முத்துக்கள் 3 ஆளப் பிறந்தவன், 1988இல் கணம் கோற்றார் அவர்களே, 1989இல் அன்னக்கிளி சொன்ன கதை திராவிடன், 1992இல் மகுடம் பங்காளி, 1993இல் கட்டளை, 1994இல் தோழர் பாண்டியன், 1995இல் எங்கிருந்தோ வந்தான், 1997இல் பகைவன் பெரிய மனுஷன், 1998இல் கல்யாண கலாட்டா, 2000இல் உன்னை கண் தேடுதே புரட்சிக்காரன், 2001இல் லூட்டி அசத்தல் ஆண்டான் அடிமை, 2002இல் விவரமான ஆளு மாறன், 2003இல் ராமச்சந்திரா மிலிட்டரி சேனா, 2004இல் செமரகலை சவுண்ட் பார்ட்டி அழகேசன், 2005இல் ஐயர் ஐபிஎஸ் 6.2 இன்ச், 2006இல் அடாவடி சுயேச்சை எம்எல்ஏ குருசேத்திரம், 2007இல் பெரியார் கண்ணாமூச்சி ஏனடா 9 ரூபாய் நோட்டு. இதற்கு பிறகு மற்ற நடிகர்கள் கூட சத்யராஜ் நடிக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் சத்யராஜ் ஆரம்ப காலங்களில் கதாநாயகனாக நடித்த பெரும்பாலான படங்கள் 50 நாட்களை கடந்து நன்றாகவே ஓடியிருக்கின்றன. ஆனால் 2000க்கு மேல் வெளியான பல படங்கள் அவருக்கு சரியாக ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.